Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னாக்கா இப்போது நம்ம தை அமாவாசைக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலை, அதை மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா இதை வந்து மாசி மகத்தன்னைக்கு நாளைய தினம் பௌர்ணமியில் மாசி மகம் இந்த நாளில் நீங்கள் செஞ்சு உங்களுடைய பாவங்கள் நீங்கிறதுக்கு, உங்களுடைய முன்னோர்களின் ஆசி கிடைக்கிறதுக்கும் ஒரு அரிய வாய்ப்பாக தான் இந்த நாள் வந்து நமக்கு அமையுது. அதனால தான் அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது முன்னோர் வழிபாடு பண்ணுறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது அப்படின்றலாம் நம்ம வந்து தொடர்ந்து ஒரு ஒரு அமாவாசைக்கும் ஒரு சிலர் பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு வந்து திதி வர நாளில் நம்ம வந்து தவசம் கொடுக்கறது, அதாவது சிரார்த்தம்னு சொல்லுவாங்க, அதை வந்து செய்கிறது ஒரு சிலர் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒருவேளை நம்ம அதை மிஸ் பண்ணியிருக்கோம், செய்யாமல் விட்டுருக்கோம் அப்படின்னாக்கா அது வந்து என்ன ஆகும்னாக்கா பித்ரு சாபத்தில் வந்து முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது ஏன்னாக்கா அவங்க வந்து நம்ம அந்த நாள் அவங்க இறந்த அந்த திதியில் வந்து பார்ப்பாங்களாம், நம்ம அவங்களுக்காக ஒரு வழிபாடு பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். சரி நமக்காக செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். அதனால் அவங்களுடைய ஏக்கமே நமக்கு வந்து சாபமாக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அப்படி ஒரு சாபத்துலேருந்து நம்ம விடுபாடு பண்ணுறதுக்கு தான் இந்த அமாவாசையில் தர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணுறது. இதுவே நம்ம பார்த்திங்கனாக்கா புரட்டாசியில் வர மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மூணு அமாவாசையிலுமே நிறைய பேர் வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க. ஒருவேளை உங்களால் அந்த மாதிரி தர்ப்பணம் பண்ண முடியல, நீங்கள் இப்போ தை அமாவாசை வந்தது அந்த நேரத்தில், இல்லை நீங்களே வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தீங்க, அதனால் அந்த நாளை நீங்கள் தவற விட்டுருக்கீங்க அப்படி நீங்கள் நினச்சிங்கனாக்கா நாளைக்கு மாசி மகம் இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணலாம். தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தாலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். எப்போவுமே நம்ம பித்ரு சாபம் பித்ரு தோஷத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னாக்கா அப்படி ஆளாகிட்டோம்னாக்கா நம்மளுடைய வம்சம் வந்து வளராது, வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு திருமணம் கைகூடாது, அது மாதிரி நமக்கு வந்து கடன் தொல்லைகள் ஜாஸ்தியாக இருக்கும், அது மாதிரி முன்னேற்ற தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது உடம்பு அதாவது வியாதி வந்து அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குமா. எதெல்லாம் வந்து ஏன் அப்படி நடக்குதுன்னாக்கா நமக்கு அவங்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு செய்யாமல் விட்டுருப்போம். அதனால் அதை நமக்கு உணர்த்துறதுக்காக தான் இது ஒன்று ஒன்று நடக்கும். அது நமக்கு ஒரு சிலர் வந்து நம்மளை பார்த்தோன்னே இப்போ ஜாதகம் பார்க்குறீங்க, உங்கள் பொண்ணுக்கு பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகலை போய் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு சிலர் வந்து பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. அப்படி நமக்கு எதுவுமே சொல்லவே இல்லை, அந்த மாதிரி தெரியலனாக்கா நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம தவற விட்டுருப்போம். அதனால் நமக்கு அப்படி ஒரு குறை நமக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் நம்ம லைஃப்பில். அதனால நம்மளுடைய முன்னேற்றமும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து விடுபாடு பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம நம் பித்ருக்களுடைய சாபத்தையும் தோஷத்தையும் நம்ம வாங்கிக்காமல் நல்ல முறையில் அவங்களுக்கு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சரி ரொம்ப செழிப்பாக இருக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா இந்த வீடியோ மூலமாக நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தை அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு மறந்தவங்க, முன்னோர் வழிபாடு பண்ணுறதுக்கு விட்டவங்க, நீங்கள் நாளைய தினத்தை பயன்படுத்திக்கோங்க. அதாவது மாசி மகம் பௌர்ணமியை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.